எண்ணி மூணே மாசத்துல அந்த பொண்ணு கழுத்துல மூணு முடிச்சு போட்டலாம் பாரு அங்கேயே அறுத்து இருப்பேன் பையோட சுத்துற உன் விட்டு வைக்கிறேன் பையில என்னைக்கு பணம் குறையுதோ அன்னைக்கு நான் ஒன்னு அறுக்காமட மாட்டேன் மகன

ஊர்ல பஞ்சத்துக்கே நீங்கதான் காரணம் மாதிரி தெரியுது வீட்டுல அப்பா பட்னி அம்மா பட்னி முதலாளி எங்களுக்கு தெரியாத வேலையே கிடையாது இது முதலாளி அம்மா தானே முதலாளி இந்த ஹோட்டல் வேலையில எங்களுக்கு தெரியாத நெலிவு சூழவே கிடையாது ஒரு பக்கம் ஆக்கணா சாப்பாடு அப்படியே கிடக்கும் இன்னொரு பக்கம் பட்டி நிறைஞ்சுகிட்டே இருக்கும் ஆமா சாம்பார் குறைய குறைய ரசம் சாம்பார் ஆகும் ரசம் குறைய குறைய சுடுதண்ணி ரசம் ஆகும் சட்னி குறைய குறைய புண்ணாக்கு தேங்காவை மாறும் எதே சாம்பார் சட்னிய இது என்ன உடுப்பி ஹோட்டல் நினைச்சுட்டு இருக்கீங்களா ஹாட் டாக் ஹேம்பர்கர் சாண்ட்விச் பீசா இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா நான் இன்டர்நேஷனல் லெவல் ஐட்டங்களை போட்டு ஜனங்களை தாக்கிட்டு இருக்கிறேன் இங்க வந்து சாம்பார் சட்னி வடகரின்னு அசிங்கமா முதல்ல இடத்த காலி பண்ணுங்கப்பா ஐயோ எங்களுக்கு சம்பளம் வேண்டாம் வேலை கிடைச்சா போதும் பெரிய இம்சியா இருப்ப போல யார் பாங்க முதல்ல இவங்க ரெண்டு பேரும் கழுத்து பிடிச்ச வழியா தள்ளு ஆ ஆ

எதுக்கு இதெல்லாம் அந்த அரண்மனையில் கையை தட்டா கையமிக்கோட நாலு பேர் காலமிக்கோட நாலு பேரு வந்து கண்டவன் கண்டவன் விழுந்துக்கிட்டு இது கௌரவத்துக்கு தேவை எனக்கு தேவைக்கியமானி இப்படி யார் வந்தாலும் உள்ள முதலாளி அம்மா சொல்லிருக்காங்க

இளவரசர் மார்த்தாண்டனிடம் இருந்து மடல் வந்திருக்கிறது மடல் கிட்ட இருந்தா என்னன்னு பாருங்க ஒரு அன்புள்ள ஆப்பாவுக்கும் ஆமாவுக்கும் மார்க்கண்டன் எழுதுவது மார்க்கண்டனா நம்ம பையனுக்கு மார்த்தாண்டன்ல பேர் வச்சோம் படிக்க தெரியாம இருக்கு கையில வாங்குறீங்க அவர்கிட்ட கொடுங்க உன் பையன் தான் தப்பு தப்பா எழுதி இருக்கான் ஆ என் பையன்னே எழுதி இருக்க மாட்டான் அந்த செங்கோட எழுதி இருப்பான் திவான் படிங்க அன்புள்ள அப்பா அம்மாவுக்கு உலகத்தை பற்றி படிக்க இப்பொழுதுதான் ஒரு பள்ளிக்கூடம் கிடைத்திருக்கிறது இதுவரை இந்த மாதிரி எந்த பள்ளிக்கூடமும் கண்ணில் படாதால் தேடுவதற்கு பத்து நாட்கள் ஆகிவிட்டது எனவே ஊருக்கு வருவதற்கு பத்து நாட்கள் தாமதமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பத்து நாள் வயதாவா பத்து மணி நேரம் கூட பொறுக்க முடியாது கேரட்டை பூட்டுங்க உடனே போய் கூட்டி வருவான் இப்ப எதுக்கு இப்படி யாத்திரை படுறீங்க அவன் வர்றதுக்கு லேட்டாக லேட்டாக நான் முன்னே பிரிஞ்சிருக்க வேண்டியது இருக்கு இப்பொழுது ராசாவும் ராணியும் ஒன்றாகத்தானே இருக்கிறீர்கள் இவன் ராசா இது அந்த புற விஷயம்

உங்க அப்பா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாரு சாப்பாடெல்லாம் போடுறாரு என்னால அவருக்கு எதுவும் செய்ய முடியாது அதனால உங்களுக்கு இந்த மென்மையான பூ உங்க மேல இருந்தாதான் ரொம்ப பொருத்தமா இருக்கு சந்தோஷத்துல கையெல்லாம் உதருதுங்க நீங்களே குத்திக்கிங்க உங்க நெஞ்சில் அந்த ரோஜா பூ பார்த்த உடனே காந்தி ஞாபகம் வருதுங்க ரோஜா பூ வச்சுக்கிறது காந்தி இல்ல